Ariyalur மாவட்டம் இலையூரில் ஊர் கூடி கொண்டாடிய சமத்துவ பொங்கல் விழாவில் 2000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள ilaiyur ஊராட்சியில் சமத்துவ பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ilaiyur ஊராட்சி நிர்வாகம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த விழாவில் 80க்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவி குழுக்களைச் சேர்ந்த 2000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் தங்களை அடையாளப்படுத்தும் வகையில் பல வண்ண சேலைகளை அணிந்து விழாவில் பங்கேற்றனர். ஒவ்வொரு சுய உதவி குழுவும் தனித்தனியாக பானையில் பொங்கல் வைத்து ஒரே இடத்தில் ஒன்றிணைந்து சமத்துவ பொங்கலை கொண்டாடினர். தொடர்ந்து செங்கரும்பு, மாவிலை, மஞ்சள் கொத்துடன் வாழை இலைகளில் பொங்கல் வைத்து சூரிய பகவானை வழிபட்டனர். இந்த சமத்துவ பொங்கல் விழா சாதி மத பேதமின்றி ஒற்றுமையையும் சமூக நல்லிணக்கத்தையும் வெளிப்படுத்தும் வகையில் சிறப்பாக நடைபெற்றது.
அனைவருக்கும் வணக்கம். நான் மகளிர் திட்டத்தில் கணக்காளராக இருக்கிறேன். இலையூரில் சமத்துவ பொங்கலை வந்து முன்னிட்டு இது மூன்றாவது ஆண்டாக நாங்கள் வந்து கொண்டாடிட்டு வரோம். பொதுமக்களும் கொண்டாடுறோம், குழுமக்களும் கொண்டாடுறோம். 1500 சேலை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கொடுத்து பானை 41 பானை வாங்கி சிறப்பாக கொண்டாடிட்டு வரோம். இது மூன்றாவது ஆண்டாக நாங்கள் கொண்டாடிட்டு வரோம். இன்னும் அடுத்தடுத்த ஆண்டு நாங்கள் வந்து சாதி மதம் பேதமின்றி நாங்கள் கொண்டாடுவோம். வருஷா வருஷம் நாங்கள் கொண்டாடுவோம். இது வந்து சேலை வந்து இஷ்யூ பண்ண முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் டிஎம்டி தங்க அறிவழகன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பொங்கலில் 1500 குழு மக்கள் இருக்காங்க. 1500 பேரும் நாங்கள் சேர்ந்து கொண்டாடிட்டு இருக்கோம். அதில் சாதி மதம் பேதமின்றி கொண்டாடிட்டு வரோம். இதில் வந்து கிறிஸ்தவர்களும் இருக்காங்க, இந்துக்களும் இருக்காங்க, முஸ்லீம்களும் இருக்காங்க. நன்றி.
என் பேர் மகேஸ்வரி. நான் வந்து ilaiyur மகளிர் திட்டத்தில் கணக்காளராக இருக்கேன்.
நாங்கள் 3 வருஷமா இந்த மகளிர் குழுவில் பொங்கல் கொண்டாடிட்டு இருக்கோம். சமத்துவ பொங்கலாக எல்லார் மகளிர்களும் ஒன்று சேர்ந்து பொங்கல் கொண்டாடிட்டு இருக்கோம். எல்லாரும் ஒற்றுமையாக கொண்டாடிட்டு இருக்கோம். ரொம்ப நல்லா என்ஜாய் பண்றோம். ஒவ்வொன்றும் தலைவர் நல்லா செஞ்சு கொடுக்குறாங்க. எங்களுக்கு எல்லாம் குரூப் சாரி மொதல் கொண்டு எடுத்து கொடுக்குறாங்க. ஒவ்வொரு குழுவுக்குமே நல்லா சந்தோஷமா பொங்கல் கொண்டாடிட்டு இருக்கோம்.
நாங்கள் கோரியம்பட்டி மகர ஜோதி குழுவை நாங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பொங்கல் கொண்டாடுறோம். எங்கள் ஊர் தலைவரும் 3 வருஷமாக எங்களை கூப்பிட்டு பொங்கல் கொண்டாடுறாரு. தலைவருக்கும் நன்றி, மகர ஜோதி குழுவுக்கும் நன்றி. சிகரம் குழுவும் சேர்ந்து நாங்கள் பொங்கல் 3 வருஷமாக கொண்டாடுறோம்.